ஓம் சீதலேத்வம் ஜெகன்மாதா சீதலேத்வம் ஜெகத்பிதா சீதலேத்வம் ஜெகத்தாத்ரி சீதலாஜி நமோ நமஹ. ஓம் சக்தி பராசக்தி. எல்லாம் வல்ல வேலூர் டிட்டர் லைன் புதிய மாநகராட்சி அருகில் இருக்கும் ஸ்ரீதேவி கருமாரியம்மனுடைய தனிப்பெருங்கருணையாலே நமது ஆலயத்திலே போன தை மாதம் மிக சிறப்பான முறையிலே ரொம்ப அற்புதமாக ஆன்றோர்களும் சான்றோர்களும் முன்னிலே நமது எம்எல்ஏ ஐயா கார்த்திகேயன் ஐயா மற்றும் சம்பத் தலைவர் மற்றும் அனைத்து பக்த பெருமக்கள் முன்னிலையிலே மகா kumbabishegam நிறைவு பெற்றது. அந்த kumbabishegam முடிந்து சரியாக நாளைய தினம் ஓராண்டு நிறைவு வருகின்றது. அந்த ஓராண்டு நிறைவு நிகழ்ச்சியாக சம்பத்சர அபிஷேகம்னு பேரு. அந்த ஆண்டு விழா நாளைய தினம் நமது கருமாரியம்மனுக்கு ரொம்ப சிறப்பாக காலை 9 மணிக்கு ஆரம்பித்து 12 மணி வரை 108 பால்குட abishegam, 108 இளநீர் abishegam, 108 பன்னீர் abishegam, 108 சங்காபிஷேகம், 108 பூக்குடை abishegam, இது அனைத்தும் காலை நடைபெற இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து மாலை 6 மணி அளவிலே அனைத்து சுமங்கலிகள் உட்கார்ந்து 308 திருவிளக்கு பூஜை மிக பிரம்மாண்டமாக நடைபெற இருக்கின்றது. ஆகையால் பக்த கோடி மெய்யன்பர்கள் அனைவரும், கருமாரியம்மன் பக்தர்கள், வேலூர் பக்தர்கள், இந்த மைண்ட் ப்ளோயிங் வேலூர் பார்க்கின்ற யூடியூப் சேனல் பார்க்கக்கூடியவர்கள் அனைத்து பக்த கோடி மெய்யன்பர்களும் ஆலயத்தில் கலந்து கொண்டு பூஜை தரிசனம் பெற்று இங்கேயே எல்லாருக்கும் அன்னப்பிரசாதமும் வழங்க இருக்கின்றார்கள். அந்த அன்னப்பிரசாதத்தை உண்டு மகிழ்ந்து செல்லுமாறு பிரார்த்தனை செய்கின்றோம். ரொம்ப அற்புதமாக நமது எம்எல்ஏ ஐயாவும் தலைவர் ஐயாவும் ஏற்பாடுகள் எல்லாம் நிறைய செய்திருக்கின்றார்கள். அனைத்து பக்தர்களும் வந்து அம்பாளுடைய அருளை பெறணும்னு இந்த நேரத்திலே இந்த காணொளி வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். ஓம் சக்தி.
ஓம் ஹ்ரீம் உச்சீதேவி நமः. ஓம் ஹ்ரீம் ஸ்வாஹாதேவி நமः. ஓம் ஹ்ரீம் ஸ்வர்காதேவி நமः. ஓம் ஹ்ரீம் துர்காதேவி நமः. ஓம் ஹ்ரீம் காலகண்டே நமः. ஓம் ஹ்ரீம் கும்போத்பவாயை நமः. ஓம் ஹ்ரீம் குமார்யை நமः. ஓம் ஹ்ரீம் கும்பின்யே நமः. கும்பின்யே நமः. ஓம் ஹ்ரீம் கும்பின்யே நமः. ஓம் ஹ்ரீம் சக்கின்யே நமः. ஓம் ஹ்ரீம் பத்மாசனாய நமः. ஓம் ஹ்ரீம் சூரியமண்டலாய நமः. அதிபாயி. ஓம் ஹ்ரீம் கிரியாசக்தயே நமः. ஓம் ஹ்ரீம் சோமண்டலாய நமः. அதிபாயி ஞானசக்தயே நமः. ஓம் ஹ்ரீம் மணிமண்டலாய நமः. அதிபாயி ஓம் நமः. மத்தியே. ஓம் ஹ்ரீம் கமலாசனாய நமः. சதுர்த்ரி. ஓம் ஹ்ரீம் கிருஷ்ணவாயுமுக்தயே நமः. அஸ்யாம் மூர்த்தௌ மூர்தனி முக ஹிருத் குஹ்யே பாதாந்தபாகேஷு சமஸ்த ந்யாசாதிகம் न्यसेत्. ஓம் ஸ்ரீ பிரம்மணவக்ராய கௌரியை நமः வக்ரே. ஓம் ஸ்ரீ அகோரஹృదயாய கங்காயை நமः ஹృదயே. ஓம் ஸ்ரீ மகாயோக்ய கணாம்பிகாயை நமः நாபௌ. ஓம் ஸ்ரீ உத்யோகானமூர்த்தி அம்பிகாயை நமः பாதயோः. ஓம் சௌம் சாந்திகலாயை நமः மூர்தனி. ஓம் ஸ்ரீ சாந்திகலாயை நமः வக்ரே. ஓம் ஸ்ரீ வித்யாகலாயை நமः ஹృదயே. ஓம் பாலாய நமः. ஓம் ஹ்ரீம் ஷட்டாயை நமः. ஓம் ஹ்ரீம்.